ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம அம்முக்குட்டி கீழே விழுந்து மயக்கம் போட்டால் நம்ம பேசினோம், ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னோம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க பாருங்கள். அவருக்கு ஊசி போட்டாங்களாமா. இவ்வளோ சோகமாக படுத்து தூங்கிட்டு இருக்கா பாவம். அவள் சின்ன வயசுலேயே ஊசி போட்டனால வலி தாங்க முடியாமல் தூங்கிட்டு இருக்கான். 4 ஊசி போட்டாங்களாம்மா டேடி சொன்னார். இங்கே பாருங்கள், அப்பையும் மயக்கத்துலேயே தான் இருக்கா. தடவையெல்லாம் கொடுக்குறோம், எந்திரிக்க மாட்டேறான். அப்படியே படுத்து மாறி பேன்ட்டு இருக்கான். ஏதோ கடிச்சிருக்குன்னு சொன்னாரா டாக்டரு. இதே மாதிரியே நாளைக்கும் வீக்கம்லாம் இருந்தால் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்களாமா. உடம்பு வீங்கி இருந்ததுக்கு, காய்ச்சலுக்கு, வலிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து மொத்தம் 4 ஊசி போட்டாங்களாம். வலினால இந்த காய்ச்சல் வந்திருக்கும்னு டாக்டர் சொன்னாங்க. இவ இன்னும் எந்திரிச்சு சாப்பிடல, எதுவுமே குடிக்கல. பாருங்கள், தூங்கிட்டே மயக்கத்தில் இருக்கான். இவ எந்திரிச்சு எப்போ எந்திரிச்சு ஏதாவது சாப்பிடுவாளான்னு நான் பக்கத்துலேயே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எந்திரிச்சு ஏதாவது டாக்டர் நடந்தானா சாப்பிட்றதுக்கு கொடுங்கன்னு சொன்னார். இனிமேல் உடம்பு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பாய் பாய்.